எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பப்ஸு பீஸா ஆஃப்லைன் கிளாஸ் தாங்க. செம்ம சூப்பராக பப்ஸ் இருந்துச்சு. ஆனால் பீஸா வந்து அந்த அளவுக்கு நல்லா வரலைங்க. நான் என்ன நினச்சேங்கன்னா, இந்த பீஸா இப்படி வராததுக்கு காரணம் ஃபஸ்ட் டைம் இப்படி நடக்குது அப்படிங்கிறனால நான் வந்து சீஸ் தான் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்டே சொல்லிட்டு சீஸ் தாண்டா ப்ராப்ளம் இருக்கும், அதனால நீங்கள் கொஞ்சம் மாற்றிங்க, நீங்கள் செஞ்சு பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் அது என்னவா இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி என்னோட ஷெஃப் எல்லாத்திட்டையும் கேட்டபோது தான் சொன்னாங்க, இல்லை ஈஸ்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகலை, அதனால இப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் யோசித்து என்ன ஈஸ்ட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ஈஸ்ட்டு நான் எடுத்து ஆக்டிவேட் பண்ண பிறகு தான் தெரிஞ்சு, ஆமாம் ஈஸ்ட்டு தான் ப்ராப்ளம்னா. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட் வந்த பிறகு அவங்ககிட்ட அந்த ப்ராப்ளத்தை சொல்லி சாரி கேட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அவங்களுக்கு பீஸா கிளாஸ் வச்சுங்க. இந்த மாதிரி தாங்க எங்களோட கிளாஸஸ் இருக்கும். ஏதோ முடிச்சோ போனோமெல்லாம் இருக்காது. ஒரு ஃபெயிலியரானா அடுத்தடி ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நாம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கும்.